வணக்கம் எமது தாயகவாழ் உறவுகளுக்கு இனிய வணக்கம். கடந்த 24 மணி நேரங்களில் குவைத்திலிருந்து கிடைக்கப்பெற்ற செய்திகளோடு உங்களை சந்திக்கின்றோம். இந்த வீடியோவின் இறுதியில் இரண்டு வீடியோ வர இருக்கின்றது. ஒரு வீடியோ குவைத்தில் இந்த கடுமையான வெயில் நேரங்களில் வேலை செய்யும் தொழிலாளர்களுக்கான ஒரு விழிப்புணர்வு வீடியோ ஒன்று. இரண்டாவது வீடியோ என்னவென்றால், குவைத்தில் பொதுமன்னிப்பு காலம் சென்று கொண்டிருக்கின்றது. ஆகவே குறைந்த விலையில் டிக்கெட் முன்பதிவு செய்வதற்கும் பிற தேவைகளுக்கும் நீங்கள் இவரை அழைக்கலாம் தொடர்பான ஒரு விழிப்புணர்வு வீடியோ வர இருக்கின்றது. ஆகவே வீடியோவின் இறுதியில் இரண்டு வீடியோவை எதிர்பாருங்கள். உங்கள் கருத்துக்களையும் கொமெண்டில் பதிவிட தவறிவிடாதீர்கள். முதலாவதாக, போதைப்பொருள் பணத்துக்காக 12 வெளிநாட்டவரை கொள்ளையடித்த போலியான போலீஸ்காரர் பிடிபட்டார். அதுவும் குவைத் நாட்டைச் சேர்ந்த குடிமகன் என்பதும் சிறப்பு. குவைத்தில் வழிப்பறி கொள்ளைகள் அதுபோன்று போலீசார் போன்றோ வேடமணிந்த 12 நபரை ஏமாற்றிய ஒரு குவைத் குடிமகன் இன்றைய தினம் கைது செய்யப்பட்டுள்ளார். இவர் கொள்ளையடிக்கப்பட்ட பணத்தை பயன்படுத்தி சரியாக பாதுகாப்பு அதிகாரிகள் போன்றோ வேடமணிந்த அதிகாரியொருவர் பஹாகில், அபஹிலியா, மஹபுல்லா பகுதிகளில் வெளிநாட்டவரை தொடர்ந்தேர்ச்சியாக இதுபோன்ற கொள்ளைச் சம்பவங்களில் ஈடுபட்டு வந்துள்ளார். இந்த கொள்ளைச் சம்பவம் மூலம் கிடைக்கும் பணங்கள் அனைத்தையும் போதைப்பொருள் வாங்குவதற்காக செலவழித்திருக்கின்றார். இதில் ஏமாந்தது என்னவோ எமது தாயகவாழ் உறவுகள் மட்டும்தான் ஏமாந்திருக்கின்றார்கள். வீட்டு டெலிவரி தொழிலாளி மொபைல் போன்கள் மற்றும் பாகங்கள் கொள்ளையடிக்கப்பட்டது. மொபைல் போன் மற்றும் தொடர்புடைய சாதனங்கள் டெலிவரி செய்யும் நபராக பணிபுரியும் வெளிநாட்டவர் ஒருவரை கொள்ளையடித்ததாக குற்றம் சாட்டப்பட்ட 3 நபர்களை கைது செய்யும் பணியை யகாரா போலீஸ் அதிகாரிகள் பணிக்கப்பட்டுள்ளனர். இந்த சம்பவம் காவல் நிலையத்தில் தைமா காவல் நிலையத்தில் வன்முறையை பயன்படுத்திய திருட்டு என்ற தலைப்பில் புகார் கொடுக்கப்பட்டது. பாதிக்கப்பட்டவரின் அறிக்கைகளின் அடிப்படையில் அவர் தைமா பகுதியில் ஒரு ஓர்டரை வழங்கும் போது அடையாளம் தெரியாத 3 நபர்கள் அவரை அணுகியதாகவும் 2 மொபைல் போன்கள், மொபைல் சார்ஜர்கள், பேட்டரிகள் மற்றும் ஒரு தொகை பணம் என்பன வலுக்கட்டாயமாக அவரிடமிருந்து பிடுங்கி எடுத்துச் செல்லப்பட்டதாக அவருடைய முறைப்பாட்டில் சொல்லப்படுகின்றது. குவைத்தில் இடம்பெறும் பெரும்பாலான திருட்டுகள் மற்றும் கொள்ளைச் சம்பவங்களுக்கு பின்னால் இருப்பது குவைத் குடிமக்கள் மற்றும் சிறிய மக்கள் என்பதும் குறிப்பிடத்தக்கது. கட்டுமான தொழிலாளியின் வாழ்க்கை மாறியது. துரதிருஷ்டமான கட்டுமான தளத்திலிருந்து விழுந்திருக்கின்றார். அல் முட்னா பகுதியில் கட்டுமான தொழிலாளி ஒருவர் கட்டுமானத்திலிருந்து தவறி விழுந்து உயிரிழந்த சம்பவம் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியிருக்கின்றது. உயரத்திலிருந்து விழுந்திருக்கின்றார் என்றும் அல் முட்னா பகுதியில் இந்த சம்பவம் இடம்பெற்றதாக அறிய முடிகின்றது. வழக்குகள் பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. வழமை போன்று விசாரணைகள் மேற்கொள்ளப்படுகின்றன.
ஒப்பந்தக்காரர் மூலம் உள்துறை அமைச்சில் இந்த சம்பவம் குறித்து தகவல் தெரிவிக்கப்பட்டதாகவும், குடியிருப்பு நகரமான அல் முட்னாவில் கட்டுமான பணியில் ஈடுபட்டிருந்த போது வீட்டிலிருந்து கட்டுமான தொழிலாளியொருவர் தவறி விழுந்திருக்கிறார். இந்த சம்பவம் 8:50 அளவில் இடம்பெற்றிருக்கின்றது காலை. இதனை எதிரொலியாக உயிரிழந்த நபர் கண்டுபிடிக்கப்பட்ட இடத்துக்கு ரோந்து பணியாளர்கள் சென்றதாகவும், சம்பவத்தை புகாரளித்த ஒப்பந்தக்காரர் இறந்த தொழிலாளியை அடையாளம் காண தேவையான தகவல்களை வழங்கியதாகவும் அறிய முடிகிறது. வருகின்ற ஜூன் 1ஆம் தேதி தொடக்கம் 11 மணி தொடக்கம் 4 மணி வரை திறந்த வழிகளில் வேலை செய்ய தடை வருகின்ற விடயமும் குறிப்பிடத்தக்கது. இதே நேரத்தில் உயிரிழந்தவர் எந்த நாட்டைச் சேர்ந்தவர் என்ற போன்ற விவரங்களை காவல்துறை தரப்பில் வெளியிடப்படவில்லை. குவைத்தினுடைய விமான நிலையத்தில் பிலிப்பைன்ஸ் நாட்டைச் சேர்ந்த பயணியொருவர் உயிரிழந்திருக்கின்றார். குவைத்தினுடைய பிரதான விமான நிலையத்தில் பயணியொருவர் உயிரிழந்ததைத் தொடர்ந்து ஐரோப்பா நோக்கி சென்ற வளைகுடா விமானம், அதாவது கல்ஃப் விமானம் அவசரமாக தரையிறக்கப்பட்டது. ஒரு பயணி சம்பந்தப்பட்ட மருத்துவ அவசரநிலை காரணமாக விமானம் குவைத் விமான நிலையத்துக்கு திருப்பிவிடப்பட்டதாக சொல்லப்பட்டிருந்தது. தரை இறங்கியதும் ஆம்புலன்ஸ் வழியாக ஊழியர்கள் அந்த நபரை பரிசோதித்து பிலிப்பைன்ஸ் நாட்டைச் சேர்ந்த பயணி உயிரிழந்து விட்டதையும் உறுதிப்படுத்தினார். அதனைத் தொடர்ந்து அந்த விமானம் மீண்டும் தமது பயணத்தை ஆரம்பித்திருப்பதாக குவைத்தினுடைய பிரதான விமான நிலையம் அறிவிக்கின்றது. குவைத் அதிகாரிகள் உடலை கைப்பற்றி வழக்கு பதிவு செய்து உடலை தடவியல் துறைக்கு அனுப்ப இருக்கின்றார்கள். தேவையான நடைமுறைக்கு பிறகு விமானம் மீண்டும் தனது பயணத்தை தொடங்கியதாகவும் அறிய முடிகின்றது. நேற்றைய கொமன் விபரத்தில் ஒருவர் கொமன் செய்திருந்தார், அண்ணா வீட்டை விட்டு போனவர்களுக்கு சலுகைகள் இருக்கா என்றார். கண்டிப்பாக வீட்டை விட்டு வெளியேறினால் சலுகைகள் இல்லை. ஏனென்றால் வீட்டை விட்டு வெளியேறிவிட்டால் உடனடியாக வழக்குகள் பதிவு செய்யப்பட்டு நீங்கள் வீட்டை விட்டு ஓடியதாக போலீஸ் நிலையத்தில் வழக்குகள் பதிவு செய்யப்படும். அதன் அடிப்படையில் உங்களுக்கு எந்த சலுகைகளும் கிடைக்காது. தொடர்ந்து குவைத்தினுடைய வெப்பநிலை தொடர்பாகவும் குவைத்தினுடைய பொதுமன்னிப்பு தொடர்பாகவும் தருகின்ற விளக்கங்களை தொடர்ந்து கேளுங்கள். வீடியோ பார்ப்பவர்கள் வீடியோக்கள் லைக் கொண்டு கொடுங்கள் மற்றும் உங்கள் கருத்துக்களை கொமெண்டில் பதிவிட மறந்து விடாதீர்கள். நன்றி, வணக்கம்.
வலைக்கும் வரமத்துல்லாஹி வபரகாத்து. ஹாய்பன் வணக்கம். என்னுடைய அன்பான உறவுகளை என்னன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், இப்போ அவசரமான ஒரு பதிவு ஒன்று போட்டேன். இன்னைக்கு 24/5/2024 வெள்ளிக்கிழமை. என்னன்னு சொன்னால், ஜசீராவில் ஒரு 4 டிக்கெட் சீட் ஓப்பன் ஆச்சு. சரியா? ஏண்டா இப்போ டிக்கெட் வந்து எல்லாரும் 60 டினார், 70 டினார், 80 டினாரும் போட்டு போகிறீங்க. டச் ஃப்ளைட்டுக்கே 50 60 டினார் அப்படி போய்கிட்டு இருக்க டைமில் இப்போ திடீர்னு எனக்கு கோல் ஒன்று வந்துச்சு ஆஃபீஸ்லேருந்து. இப்படி 4 சீட் ஓப்பனில் இருக்கு. டக்குன்னு என்கிட்ட ஏற்கனவே கொப்பி தந்து வச்சிருந்தவங்க அவங்களுக்கு 28ஆம் தேதி டைரக்ட் ஜசீரா டைரக்ட் வந்து வெறும் 45 கேடிக்கு 4 டிக்கெட் இப்போ இஷ்யூ பண்ணிட்டேன். உங்களுக்கு யாருக்கு சரி டிக்கெட்டுகள் தேவைன்னு சொன்னால் எனக்கு வாட்ஸ்அப்பில் உங்களோட பாஸ்போர்ட்டை போட்டு வைங்க. கண்டிப்பாக நான் வந்து உங்களுக்கு குறைஞ்ச விலையில டிக்கெட்டை இஷ்யூ பண்ணி தரேன். நீங்கள் என்ன செய்யுங்க, எனக்கு லிங்க்கில் காசு போட்டிங்கன்னா நான் உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் பிடிஎஃப் அனுப்பிடுவேன். அனுப்புனேன்னு சொன்னால் உங்களுக்கு எடுத்துக்கொள்ளலாம். இப்போ இந்த 4 டிக்கெட்டுமே நான் இஷ்யூ பண்ணிட்டேன். இந்த 4 சீட்டு தான் ஓப்பன் ஆச்சு. ஓப்பன் ஆன உடனே கோல் வந்ததோட நான் அதை நாளை எடுத்துட்டேன்னு சொன்னால் ஒரு உதவியாக போயிருமே. 45 கேடிக்கு டைரக்ட் இந்த முறை சீட்டு கிடைக்கிறேன்னு இந்த டைமுக்குள்ள சிக்கலான ஒரு விஷயம். யாருக்கு சரி தேவைன்னு சொன்னால் 29 30 31 எனக்கு பாஸ்போர்ட் காப்பி போட்டு வைங்க. ஆனால் கன்ஃபார்ம் இல்லை, என்னண்டா சீட்டு ஓப்பன் ஆனால் நான் உடனே புக் பண்ணி தருவேன் அந்த வேலைக்கு. அப்படி இல்லைன்னு சொன்னால் டச் ஃப்ளைட் கூட போட்டு தரலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த நம்பர் வந்து 66116788.
காய வச்சு உடுப்பள்ளிக்கிட்டு போகலாமேன்னு மொட்டை மாடிக்கு வந்தேன். ஒரு செகண்டு நிற்க முடியலை. என்ன வெயில், தலையெல்லாம் குருன்னு சுற்றுது. நமக்கே இப்படின்னா இந்த வெளியில் வேலை செய்கிற ஆண்களுக்கு எப்படி இருக்குமா இருக்கும்? அதுவும் இந்த பில்டிங் வேலை செய்கிறவங்களுக்கு எப்படி இருக்குமா இருக்கும்? நம்ம வீட்டுக்கு பக்கத்தில் 2 பில்டிங் கட்டுறாங்க. கடைக்கு போகும்போது வரும்போதெல்லாம் நான் பார்ப்பேன். பார்க்கும்போது நான் யோசிப்பேன், என்னடா இவங்க இவ்வளோ உயரத்தில் ஏறி தொங்கிக்கிட்டு வேலை செய்கிறாங்களே, இவங்களுக்கு பயம் இல்லையா, இவங்களுக்கு வெயில் சுடாதா அப்படின்னு. அப்புறம்தான் யோசிப்பேன், குடும்ப சுமையை சுமந்துக்கிட்டு வந்து இந்த ஆண்கள் உயிரை பணையம் வச்சு வேலை செய்கிறாங்களே, இவங்களையெல்லாம் அந்த இறைவன் பாதுகாக்கணும் நல்லபடியாக ஊருக்கு போய் சேர்ற வரைக்கும் அப்படின்னு சொல்லி. உண்மையாகவே இப்படி கஷ்டப்பட்டு வேலை செய்கிற அந்த ஆண்கள் தான் real hero. Big salute for them. நல்லபடியாக ஊருக்கு போய் சேர்ற வரைக்கும் அவங்கள இறைவன் பாதுகாக்கணும். உயிரை பணையம் வச்சு தன்னோட குடும்பத்துக்காக உழைக்கிறாங்க. உங்கள் குடும்பத்து ஆண்கள் யாராவது அந்த மாதிரி வேலை செஞ்சால் அவங்களோட காசு பணத்தை வேஸ்ட் பண்ணிடாதீங்க. பார்த்து பத்திரமா யூஸ் பண்ணுங்க. ஒரு 10 ரூபாயை மிச்சம் பண்ணி வச்சு அவங்க வரும்போது அவங்க கையில்